தாயை கொடுமை செய்தவரா? உலகின் மிகப்பெரிய பாவங்களில் ஒன்று பெற்ற தாய்க்கு கொடுமை செய்வது. இளவயதில் அறிந்தோ அறியாமலோ பெற்ற தாயை கொடுமைப்படுத்தி இருக்கலாம். தாய் சொல்லை தட்டி இருக்கலாம். மனைவியோடு சேர்ந்து பெற்ற தாயை அவமானப்படுத்தி இருக்கலாம். சில பெண்கள் தாயின் மனம் கஷ்டப்படும்படி நடந்து தங்கள் காதலனை கைப்பிடித்திருக்கலாம். அதனால் தாயின் சாபத்தை பெற்றிருக்கலாம். தாயின் வயிற்றெரிச்சலை வாங்கி கட்டியவர்கள் எந்த காரியத்திலும் ஜெயிக்க முடியாது. அந்த சாபம் உங்கள் சந்ததிகளையும் பாதிக்கும். இந்த சாபத்திலிருந்து விடுதலை பெற பெற்றவள் உயிருடன் இருந்தால் அவளது பாதங்களில் விழுந்து பாவ மன்னிப்பு கோரி அவளது விருப்பங்களை நிறைவேற்றி வைப்பதுதான். சிலரது தாயார் இப்போது இறந்து போயிருக்கலாம். இவர்கள் தாய்க்கு செய்த கொடுமைக்காக இப்போது துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கலாம். இப்படிப்பட்டவர்கள் புதன்கிழமையன்று சிவபெருமானை மலர் மாலை சூடி வழிபட வேண்டும். கொன்றை மலர்களால் வழிபட்டால் மிகவும் சிறப்பு. கன்னியாகுமரி மாவட்டம் சுசீந்திரத்தில் உள்ள தாணுமாலய சுவாமி கோயிலில் கொன்றை மரமே தலவிருட்சமாக உள்ளது. இங்கு சென்று மும்மூர்த்திகளை உள்ளடக்கிய தாணுமாலயரை வணங்கி பாவ மன்னிப்பு கேட்கலாம்.